வெற்றியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, மகிழ்ச்சியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. ஆமாங்க, நம்ம என்ன வேலையை தொடங்குறோமோ அந்த வேலையை நம்ம மகிழ்ச்சியோடு செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம மனசில் ஒரு சந்தோஷம் பரவ ஆரம்பிக்கும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு எல்லா இடத்துலையும் ஆர்வத்தோடு தொடங்கி அந்த வேலையை சிறப்பாக முடித்து காட்டக்கூடியவங்க கன்னி ராசிக்காரவங்க தான். உண்மைதானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள், எமோஜியில் ஃபயரை விடுங்க. சில பேர் கன்னி ராசினாவே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஒரு மைனஸான ராசி, வேஸ்டான ராசின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. அது சில பேர் நம்ம தப்பாக நம்பிட்டுறோம், அதனால் மைனஸ் ஆகிடுறோம். உண்மைதானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கூட சில பேர்கிட்ட ஏமாந்துருப்போம் அன்பால். நல்லவனை நம்புனா நல்லா இருக்க போகிறோம், ஏமாத்துறவனை நம்புகிறோம், அதனால் ஏமாந்த போகிறோம். உசுரை கொடுத்து சில இடத்துல வேலை பார்ப்போம், அவன் நம்மளுடைய வருமானத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வறுமையை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. சில பேரை நம்பி எல்லாத்தையுமே இழந்துருப்போம். உங்களை யார் இழக்க சொன்னான்னு நான் கேட்பேன். யார் இழக்க சொன்னா? ஏதாச்சும் ஒன்று கிடைச்சாதான் நம்ம கொடுக்கணும். அந்த காலத்தில் பண்டமாற்ற முறைன்னு ஒன்று இருந்தது. அதாவது ஒரு பண்டத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட கொடுப்போம், அவங்கக்கிட்ட இருந்து நம்ம ஒரு பண்டத்தை வாங்குவோம். அது இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு மனசுன்னு ஒன்று வந்தது, நம்பிக்கைன்னு ஒன்று வந்தது, அதை அழிக்கிறதுக்கு தான் பல ஜென்மங்கள் உருவாயிடுச்சு. எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம சந்திக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களாம் கிடையாது. நாமளும் எதிர்பார்க்கக்கூடாது நம்மள மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நல்லவங்களே கிடையாதுன்னு நம்பணும் முதல்ல. அவன் ஏதோ ஒரு தேவைக்காக வணக்கம் வைக்கிறான், அவனுடைய வேலை முடிஞ்ச அப்புறம் மதிக்க கூட மாட்டாங்க. உண்மை தானே? லைக் பண்ணுங்கள். நமக்கு வணக்கம் வைக்கிறதுனால சந்தோஷப்படக்கூடாது. உங்களுக்காகலாம் வைக்கல, அவனுடைய வேலை ஆகணுன்னுக்காக வச்சான். கன்னி ராசிக்காரவங்க இதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். உலகம் அவ்வளோதான். கன்னி ராசி அதிகமாக புலம்புறது என்னென்னா, நான் ரொம்ப நம்பிட்டேன் சார். யாரை நம்ப சொன்னான்? ஏதாச்சும் ஃபோன் அடித்து நம்புப்பானா சொன்னான்? அவன் நம்பிக்கை பத்திரமே கொடுக்கலையே, நீயா நம்பி நீயா ஏமாந்தா அவன் என்னையா பண்ணுவான்? இதை தான் நான் சொல்லித்தருவேன் எல்லாருக்கும். நம்பினது உன் பாவம், அப்புறம் குறைய அவங்ககிட்ட சொல்கிறது. எதிராளிக்கு ஏமாத்துற குணமே இல்லை, ஏமாறுற குணம் உனக்கு இருக்குது. அவ்வளோதான் சீனே இங்கே. அப்போ கன்னிராசிக்காரவங்க என்றைக்குமே உஷாராக இருக்கணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைகளா உறவுகளா உங்களுக்கு நல்லது சொல்லித்தரேன். உஷாராக இருங்க, எதுலேயும் உஷாராக இருங்க, மாற்றி மாற்றி யோசிச்சுட்டே இருங்க. ஒரே ட்ராவல் போகாதீங்க, ஒரே மாதிரி நடத்துக்காதீங்க. ஒரே அன்பு, ஒரே ஆளுடைய நட்பு, ஒரே மாதிரி வளர்ச்சி, ஒரே மாதிரி தொழில் பண்ணுறது, தொழிலில் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கிறது. அப்பா கடை வச்சுருக்காரு, அந்த கடையை நானே அப்படியே ரன் பண்ணுறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா டெவலப்மெண்ட் வராது, அப்படியே நட்டத்தில் போகும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா அந்த பிஸ்னஸில் வருஷம் வருஷம் வாழ்க்கை எப்படி மாறுதோ, மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை மாற்றணும். ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடையில் ஓனர் இருப்பார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடை ஓனரே தெரிய மாட்டுறாரு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பர விஷயங்களை மட்டும்தான் தொங்குது. எதையாச்சும் பார்த்து உள்ளே வரமாட்டாங்களா அப்படின்றது தான். சூப்பர் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல உள்ளே போனோடனே காஸ்ட்லி பொருளாக இருக்கும். நமக்கு தேவையான பொருள் கடைசியில் இருக்கும். எது அன்றாட பொருளோ அதெல்லாம் கடைசியில் இருக்கும். இதெல்லாம் வியாபாரம். கன்னி ராசிக்காரங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும், உலகமே ஒரு வியாபாரம், உலகமே ஒரு நாடக மேடை. அப்போ நம்ம உஷாராக இருக்கணும் ராஜா. நம்ம போய் ஏமாறக்கூடாது. அடிக்கடி நம்ம ஏமாறக்கூடிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுன்னா உங்களோட இருக்கிறவங்க உங்களை வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாக்குவாங்க. அதனால தான் உங்களுக்கு மாற்றம் வரும். நீங்கள் மற்றவங்களாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு யாரோ இருக்கிறாங்க, அவங்கள இருக்கிறவங்க பார்த்துக்குங்க. இதுதான் முதல்ல செய்யணும். அதே மாதிரி கன்னிராசிக்காரவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை பக்கத்தில் யார் மேலேயும் வைக்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பை வைக்காதீங்க. அதை தூக்கி ஓரம் கட்டிடுங்க, வேண்டாம். என்ன பண்ணுறது, நம்ம பிறந்த நேரமாக அவன் வளர்ந்த நேரமான்னு தெரியாது. எதிர்பார்ப்பு வேண்டாம். அது மாதிரி கன்னிராசிக்காரங்க சகவாசம் ரொம்ப முக்கியம். நல்ல சகவாசம் தான் உங்களுக்கு வேணும். நல்ல மனிதர்கள் வேணும். உங்களை எதிர்பார்க்குறவங்க வேண்டாம். அடக்கி பேசணும்னு நினைக்கக்கூடியவங்க வேண்டாம். அதட்டி பேசணும்னு நினைக்கிறவங்க வேண்டாம். உங்களை நம்புறவங்க மட்டும்தான் உங்கள் நண்பர்களாக இருக்கணும். சகவாசம் ரொம்ப முக்கியம். அது மாதிரி கடவுள் உங்களுக்கு ரொம்ப காட்டி கொடுப்பார். துஷ்ட சக்திகளை காட்டி கொடுப்பார். ஸ்மெல்லு உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல மனிதர்களை பார்த்துடலாம், கெட்ட மனிதர்களை பார்க்க முடியாது. மனசாட்சி வச்சுக்கலாம், தேவைப்படும் போது மட்டும் காட்டிக்குங்க. நீங்களாம் பிறரால் கொண்டாடப்படக்கூடியவர்கள், ஞாபகம் வச்சுக்குங்க. கொண்டாடுறவன் எல்லாம் உங்களை பாதுகாப்பாக கொண்டாடுறானா, தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு கொண்டாடுறானா, தள்ளி விட கொண்டாட போகிறானான்னு தெரியாது. அவேர்னஸ் உங்களுக்கு தேவை கன்னிராசிக்காரவங்களுக்கு. கன்னிராசிக்காரவங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய கனவு காணுங்க. அதுவும் இப்போ எப்படி கனவு வரும்னா, பதவி சம்மந்தப்பட்ட கனவு வரும், பணம் சம்மந்தப்பட்ட கனவு வரும், வெளிநாடு பயணங்கள் செல்கிற மாதிரி கனவு வரும், கோவில்களை பற்றி கனவு வரும், சாமி கும்பிட்றது, கோவில்கள், விரதங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இங்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு மூளை வேலை செய்யும். இதெல்லாம் சுப கனவுகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளாஸ் காலில் குத்திக்கிறது, ஏதாச்சும் இரும்பு பொருட்களை இடிச்சுக்கிறது, இந்த ஷேவிங் பண்ணும்போது பிளேடு ஏதாச்சும் கட் பண்ணிடுறதுன்னா இதெல்லாம் வந்து கெட்ட சகுனம். அதுவும் முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க ரத்தத்தை சிந்திடாதீங்க, ரத்தம் படாமல் பார்த்துக்குங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ரத்தம் பட்டுச்சுன்னா அது கெட்டது கிடையாது. அதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரத்தத்தை சிந்திடாதீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் கெட்டது கிடையாதுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா நல்லதுன்னா எல்லாரும் போய் ரத்தத்தை சிந்திட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும். தன்னையும் மீறி ரத்தம் சிந்தப்படும் குலதெய்வம் கோயிலில். குலதெய்வம் கோயிலில் ரத்தம் சிந்துதுன்னா கெட்டது விலகுதுன்னு அர்த்தம். தன்னையும் மீறி நடக்கணும். நல்லது வளரும், கெட்டது விலகும், நல்லது வளரும். அதே நம்மளாக போய் குலதெய்வம் கோயிலில் போய் சிந்திச்சோம் அப்படின்னா வேணும்னு நடந்ததுன்னா சண்டையில், அடிதடியில், இதெல்லாம் வேணும்னு நடக்கிறது. அப்படிலாம் போய் குலதெய்வம் கோயிலில் சண்டை போடுவாங்க சில பேர். அப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அது ஆபத்து. அப்போ கெட்டது உங்களை தேடி வரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ நிறைய கனவு காணுங்க.
சுபக்கனவுகள் உங்களை பெரிய லெவலில் மாசாக்க போகுது. எதிர்பாராத நன்மைகள்லாம் கன்னிராசிக்கு கொடுக்க போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆசைகள் எதிர்பார்ப்புகள்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. ரொம்ப நாளாக போட்ட கனவுகள்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. எது மேலே வேணாலும் எது மேலே ஆசை வச்சுருக்கீங்க அந்த ஆசை நடக்க போகுது. முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்ட ஆசைகள்லாம் நடக்க போகுது. பதவி சம்மந்தப்பட்ட ஆசைகள் நடக்க போகுது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் மாற்றி யோசிக்க சொல்கிறான். சில பிளான் அரைச்சமாகவே அரைக்காமல் கொஞ்சம் மாற்றி யோசிச்சிங்கன்னா, சில விஷயத்த நல்ல விஷயங்களை கண்டினியூ பண்ணிங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் பந்தாவாக காட்டிக்கங்க, வீக்காக காட்டாதீங்க. கன்னி ராசிகளோட பலம் எதுனா அவங்கள பந்தாவாக காட்டணும், வீக்னஸாக காட்டக்கூடாது. ஒரு வேஷ்டி சட்டை போட்டால் கூட ஹை லெவலில் போடுங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக போடுங்க. ஒரு புடவை கட்டினா கூட, சுடிதார் போட்டால் கூட நீட்டாக அயன் பண்ணி சுருக்கம் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக கட்டுங்க. உங்களை பார்த்தா அப்படியே கையெடுத்து கும்பிடணும், மகாலட்சுமியாக தோணணும். பெண்களை பார்த்தா, ஆண்களை பார்த்தா ராஜா மாதிரி இருக்கணும். செஞ்சு பாருங்கள். இது ஒன்றும் பெரிய செலவில் ஆகாது. வாழ்க்கை மேம்படும், பெரிய லெவலில் மாற்றத்தை சந்திப்பீங்க. தொடர்ந்து நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நேரம். இதுதான் நம்ம பேச போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி, துர்சக்தி வெளியே போகுது, நல்ல சக்தி உள்ளே என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடண்ட்டாக வச்சுக்கணும். மனிதனுடைய லெவல் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே ஒரு மனபலம் குறைஞ்சதுன்னா சொல்லுவாங்களே, யானை இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகுதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவங்க பார்த்துட்டு பயப்படுவாங்க. ஆ, இவர் வந்து தைரியமாகவே இருக்கார், இவருடைய தைரியம் இன்னும் குறையலை, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நான் ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு இப்போ பலிக்க போகுது. அந்த நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே, என்ன பண்ணணும்னு தோணும். கெட்ட கனவு கண்டிங்கன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் நமக்கு யாராச்சும் தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு அரியணையை எதிர்பார்க்குறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்குறோம், ஒரு சுப வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்குறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்குறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்குறோம், சுபமான சூழ்நிலையை எதிர்பார்க்குறோன்னா அதெல்லாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் நமக்கு கனவு ரொம்ப பலத்தை கொடுக்கும். இதுதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் அடைஞ்சிச்சுன்னா யாரும் ஒத்தாசி பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. உண்மை தானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தால் அது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோட கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நம்மளாக தான் இருப்போம். முதல்ல ஒரு தப்பு நடக்குதுன்னா அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையினால் அந்த தப்பு நடக்குது, சூழ்நிலை தான் காரணம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த இடத்துல நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனையில் உள்ளவங்க நம்மளை மீட்டு எடுக்கணும். இது எல்லாம் தான் நம்ம கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும். வீடு வாங்குறத பற்றி நினச்சிங்கன்னா வீடு வாங்குறத பற்றி செயல்படணும். ஏதாச்சும் ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. அது வந்து ஆபத்து. அந்த செல்ஃபோனே பார்த்துட்டு இருந்தால் வேஸ்ட்டு, வேலை முடிஞ்சு போயிடும். அதை பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கவனம் குறையக்கூடாது. ஒரு விஷயத்தில் கவனமாக இறங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியவே வரக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காரியத்திலே இருக்கணும். கான்ஃபிடென்ட். மனுஷனோட தொடர்பு அதிகப்படுத்திகிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி வயசில் பெரியவங்களோட தொடர்பு அதிகமாக இருக்கணும். நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்க தொடர்பு ஏற்படுத்தணும். நம்ம மட்டும் சின்ன புள்ளத்தனமாக நடந்துக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, நம்ம தைரியமாக ஒருத்தவங்ககிட்ட போய் பேசணும். 4 IAS அதிகாரிகள், 4 IPS அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும். இவங்களையெல்லாம் பார்த்து திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதெல்லாம் விட்டுட்டு எதையுமே பார்த்துட்டு கீழவே போயிடக்கூடாது. இதெல்லாம் இன்றைய நடக்கக்கூடிய சந்தோஷம். இது இந்த நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் நம்ம நினைக்கக்கூடிய கோல், கான்ஃபிடண்ட்டாக நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்தா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை எடுத்துக்குங்க. உங்களுடைய மனநிலை நல்லா இருக்க போகுது. ராஜ வாழ்க்கை கிடைக்க போகுது. நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது. வாழ்க்கையில் உள்ள கெட்ட கனவுகள்லாம் விலக போகுது. கான்ஃபிடண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கவனம் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த ஆண்டு எப்படி போச்சுன்னு. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.